கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து. உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். Isaiah forty eight verse ten. I have chosen thee in the furnace of affliction. அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை பஞ்சு மெத்தையின் மீது நடக்கும் வாழ்க்கை அல்ல. அது ஒரு உபத்திரவத்தின் குகை. அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் நாம் பரலோகத்தை அடைய முடியும் என்று வேதம் சொல்கிறது. ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். கானான் நாட்டிற்குள் செல்வதற்குள் அவனுக்கு அநேக பாடுகள் இருந்தது. தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். வனாந்திர நாரையைப் போல அலைகிறேனே என்று அவர் புலம்புகிறார். உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம் அவனுக்கு வந்தது. இறுதியிலே ராஜாவாக அவர் அரியணையில் அமர்கிறார். யோசேப்பை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆனால் உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம் அவனுக்கு வந்தது. இறுதியிலே எகிப்தின் பிரதம அதிகாரியாக உயர்த்தப்படுகிறார். அநேக உபத்திரவங்கள் நமக்கு உண்டு. ஆனால் அவற்றினூடே கர்த்தரின் ஆறுதல் நம்மை தேற்றும். அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் மகிழ்ந்து சந்தோஷப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்மை தெரிந்து கொண்டாரே, அது எவ்வளவு பெரிய கிருபை. அவருடைய ஆறுதல்கள் நம்மை தேற்றிக்கொண்டே இருக்கிறதே. கர்த்தருடைய பாடல்களும் கர்த்தருடைய வசனங்களும் கர்த்தரின் பிரசங்கங்களும் நமக்கு அநேக சமயங்களில் ஆறுதலை தந்து கண்ணீரின் பாதையிலும் புலம்பலின் பாதையிலும் வழிநடத்துகிறது அல்லவா? கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமேன். தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, எந்நாளும் சந்தோஷமே. எங்களை தெரிந்து கொண்டவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வெயிலின் தன்மையை குறைத்து போடும், நல்ல மழை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, எங்களுடைய நாட்டிலே தண்ணீர் கிடையாதபடி அநேக மக்கள் அவதிப்படுகிறதை அறிந்திருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களுக்கு இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மழையை தாரும். மழை வர முடியாதபடி தடை செய்கிற எங்களுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், துரோகங்களுக்காய் வருகிறோம். மனஸ்தாபப்படுகிறோம், அறிக்கையிட்டு விட்டு விடுகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், மழையை தாரும். அதோடு கூட பின்மாரி மழைக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எல்லார் மேலும் உம்முடைய ஆவியை பொழிந்தருளும். அபிஷேகத்தால் நாங்கள் நிரப்பப்படட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.